ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாத்துக்கறி வைக்க போகிறோம்.
வாங்க போகிறோம். நம்ம த நம்ம கூட்டாளி வீட்டில் வாத்து நிற்கிது. போய் ஒரு வாத்தை பிடிச்சிட்டு அறுத்து இன்னைக்கு சமைச்சு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். அப்படியே வாங்க, வாத்து என்னென்ன வாத்து இருக்குது, எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அப்படியே இந்த காரில் தான் போகிறோம் வாத்து வாங்க. வண்டியில் போயிட்டு நம்ம கூட்டாளி வீட்டில் தான் வாத்து நிற்கிது. போய் வாத்து பிடிச்சிட்டு வருவோம்.
ஏரியா பற்றியில் எப்படி இருக்குன்னு சார் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது அங்கிட்டும் அப்படியே கிராமத்து வீடு, பச்சை பச்சைன்னு செடி கொடி மரங்கள், ஏரியாவே அப்படியே உள்ளே நுழைஞ்சனா அப்படியே குளு குளுன்னு இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதாங்க டவுனுக்குள்ளே ஒரு கிராமம். போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம போகிறது இப்போ வந்து ஒரு கிராமம் மாதிரி எப்படி பாருங்க, நம்ம ஊரில் போன மாதிரியே இருக்குது ஒரு ஃபீலிங். ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக பச்சை பச்சேன்னு இருக்கு பாருங்க, எங்கிட்டு பார்த்தாலும் மரம் செடி கொடி பசுமையான இடமா இருக்குது இந்த ஏரியா. குளு குளுன்னு இருக்குங்க. நம்ம ஊர் நம்மள கொடைக்கானலில் இந்த மாதிரி இருக்குது ஒரு ஃபீல். நம்ம கிராமத்துக்கு வந்தாச்சு. டவுன்லேயே ஒரு கிராமம் இது. நம்ம கூட்டாளி வீடு இங்கே தான் இருக்குது. இங்கே தான் போய் வாத்து வாங்க போகிறோம். இப்போ நம்ம வந்தாச்சு. இப்போ வாத்து வாங்குறதுக்கு நம்ம கூட்டாளி வீட்டுக்கு வாங்க பார்ப்போம். வந்தாச்சுங்க. இதாங்க நம்ம ஃப்ரெண்டு வீடு. பார்க்குற நல்லா சூப்பராக இருக்குங்க, குளு குளுன்னு கிராமத்து வீடு. டவுன்லேயே ஒரு கிராமம்னா இதான். வாத்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வாங்க போகிறோம். இந்த வாத்து வாங்க போகிறோம். வாத்து நிறையா இருக்குது பாருங்க. வந்து தனிப்பட்ட முறையில் வாத்து வளர்க்குறாங்க வீட்டில். நம்ம கூட வேலை செய்கிறதுனால தெரிஞ்சவங்க மட்டும் விற்கிறாங்க, ஒன்று ரெண்டு இந்த மாதிரி. இதில் எந்த வாத்தை பிடிக்கிறதுன்னு தெரியல. நல்ல வாத்தை பார்த்து ஒரு வாத்தை பிடிச்சிட வேண்டியதான். வாத்து அங்கங்கே விளையாடிட்டு இருக்கு பாருங்க, அங்கங்கே விளையாடிட்டே நிற்கிது. ஆ வாத்து போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அது ஃபுல்லாக அடையிற இடத்துல போகிறோம். அடையிற இடத்துல போயிட்டு பிடிக்கணும்.
அப்பா நீ Di தலை
Jantan satu, oke. Jantan. Ah, ini taruh oke, jantan oke.
ஏ
Betul.
Ini saya tanya.
Ini makan jantan oke.
Oke. Oh.
Jantan satu oke.
Pegang, pegang kaki dia. Mai dia. Mai sini, mai. Kau macam mana kau nak ngikat pegang kepak ni? Macam ni pegang dah habis kita masalah.
இந்த வந்து இந்த கிராமம் எப்படின்னா வெளியாளுங்க யாருமே கிடையாது. எல்லாமே ஒரே ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அண்ணன், தம்பி, மாமன், சித்தப்பன், பெரியப்பன், அக்கா, தங்கச்சி, பேரன், பேத்தி, இந்த மாதிரி ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இந்த கிராமம், இந்த ஒரு கிராமமாக இருக்காங்க. வெளியாளுங்க வந்து அந்நியர்கள் வந்து யாருமே உள்ளே வர முடியாது, உள்ளே குடியிருக்க முடியாது. எல்லா வீட்லேயுமே அவங்க தான் இருக்காங்க. ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவங்க. மச்சம் மச்சம் வந்து இவ்வளோ இடம் கிடந்தாலும் வெளியால் வந்து குடியிருக்க முடியாது. இல்லை அவங்கவுங்க தனித்தனியாக வீடு இருக்குது. ஒரு கிராமம்னு சொல்லலாம். இது டவுனுக்குள்ளே ஒரு கிராமம் இதுன்னு சொல்லலாம். இங்கே தான் வாத்துலாம் வளர்க்குறாங்க. இந்த வாத்து வாங்குறதுக்கு நம்ம வந்திருக்கோம். வாத்து வாங்கியாச்சு. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருந்தேன் அன்னைக்கு. நம்ம கூட்டாளி வீடு, நம்ம கூட வேலை செய்கிற பையனோட வீடு, இங்கே தான் வந்திருக்கோம். இங்கேருந்து வாத்தை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியதான். நல்ல ஒரு தோட்டம் மாதிரி இருக்குங்க. நல்லா இளநீ மரம். ஆ
Minum kelapa habis lah.
இனி இருக்கானே?
Eh, minum tapi tu tak tak sedap dah. Dia tu dia untuk ada tu dia mau buat santan tu.
ஓ இஸ்மா துவாமியா. நம்ம கூட்டாளிகிட்ட இளநீ பறிச்சு கேட்டோம். அதான் இளநீ பறிச்சுக்கிட்டு இருக்கான் அவர் தோட்டத்தில். இளநீ நிறையா கிடக்கு, நிறையா கிடக்கு. இங்கே வந்து உடச்சு குடிக்க மாட்டாங்கண்ணா. ஆமாம், நம்ம தேவைன்னா வந்து எடுத்துக்கன்னு சொன்னாங்க. அப்படியே வாத்து எடுக்கிறதோட அப்படியே இளநீ எடுத்துருவோம். அப்படி வந்திருக்கு. இவ்வளோ பூனையை பற்றியில் எப்படி இருக்குன்னு, பூனையை பார்த்தா புலி மாதிரி நிற்கிது. இல்லை பூனையை பற்றியில் உட்காந்துருக்கு அழகா. பார்த்தோன்னே ஓடிடுச்சு. ஏன்பா இளநீ எடுத்துகிட்டு வருவானா, பூனையை பிடிச்சிட்டு வரேன்.
Lari, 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 lari.
இளநீ கிட்ட கிட்ட கிடக்கு. இங்கே வந்து இளநீ அவ்வளோவா எடுத்து குடிக்க மாட்டாங்கண்ணா, விற்பனைக்கு இல்லையா. சொந்தமாக தேவைன்னா எடுத்து குடிச்சிருவாங்க. இல்லைன்னா காஞ்சி அப்படி வீணாக போய் கீழே தான் கிடக்கும். இந்த பாருங்க, எல்லாம் விழுந்து விழுந்து கிடக்கு பாருங்க, காஞ்சி போய். அதனால் வந்து நீங்கள் வந்து வாத்து பிடிக்க வரும்போது தேவைன்னா எடுத்துக்கங்க, தேவைப்பட்டு அவங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Ada ya, dah dah belah apa semua masuk dalam peti ais. Um, ah, biar sejuk. Ah.
இளநீ இப்போ வந்து ரெண்டு இளநீ பறிச்சாச்சு. இன்னும் நாலு இளநீ பறிக்கணும். ஆறு பேர் இருக்கோம்.
Ha. Sebab dia dia kena taruh apa? Dia kena ni
Itu je dia.
taruh baja lagi.
Dah habis semuanya.
Ya Allah, ya Allah. Alah, alah, alah.
Okay நண்பர்களே, அஞ்சு இளநீ பறிச்சாச்சு. ஆறு இளநீ பறித்தோம், ஒன்று கீழே விழுந்து தெரிச்சிருச்சு. சரி, அஞ்சு இளநீ கொண்டு போவோம்.
இப்போ வாத்து அறுக்க போகிறோம். அறுத்து குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு எடுத்து இதை போடுவோம். அப்படியே வா. இதாங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. முட்டை குஞ்சு பறிக்கணும். பெண் வாத்து தான் பெருசாக இருக்குமா? அது இல்லை, அது ஆண் வாத்து ரெண்டுமே. அது சொன்னா ஆண் வாத்து ரெண்டுமே நல்லா இருக்காது. நீ பிரம்போன்க, இனி பிரம்போன்க, இனி lucky,
Macam mana macam? Perempuan. Ah. Lagi apa?
இனி இனி பாய்ஸ் கா கேர்ள் jantan jantan
Hah?
ini kan ini cakap sedap kan ini macam mana tahu apa ini
Purush, purush. Sedap. Ini sedap sikit.
kenapa dua sama
Sama.
சுடுதண்ணில் போட்டு க்ளீன் பண்ணிட வேண்டியதான். தண்ணி சரியான சூடாக இருக்கு. தண்ணி சூடாக வந்து உரிக்க முடியல, சுடுது. ஆமாம், நம்ம ஊரில் மாதிரி மிஷின் இருந்தால் மிஷினில் போட்டு கட கட கடன்னு போட்டு எடுத்துடலாம். வாத்து வெட்ட போகிறோம்.
ஊரில் கோழிக்கறி கடையில் வேலை பார்த்தனால அந்த அனுபவத்தில் நம்ம வந்து பார்த்து க்ளீன் பண்ணுறோம். சொந்தமாக வச்சுருந்தோம், வேலையும் பார்த்தோம். ஏய் இனிமா பக்கம் ஏன் ஏன் போவாங்க இனி. ஓகே மக்களே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். வாத்து ஒரு வழியாக வாங்கி அறுத்தாச்சு. அடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்றது தான் வேலை. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜாமி. பாய்.
ஓகே நண்பர்களே, வாத்து கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிடுவோம். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
Jamik Vlog, jangan lupa like, subscribe dan juga share.